ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா கத்திரிக்காய் புளி குழம்பு ஆஸ் யூஷலாக செய்கிற மாதிரி இல்லாம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம அரைச்சு செய்ய போகிறோம் வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் அன்றைக்கி தண்ணியில் போட்டு வச்சிருக்கேன் இல்லைன்னா கருத்து போயிடும் அதனால தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன் அதே மாதிரி அரிசி கிளஞ்ச தண்ணி எப்படின்னு சொல்லிட்டு இல்லையா அரிசி கிளஞ்ச தண்ணியில் புளி ஊற போட்டு வச்சுருக்கேன் இப்போ வந்து ஒரு மூணு தக்காளி நனைக்கி வச்சிருக்கேன் சின்ன சின்னதாக இருந்தாலும் நான் மூணு போட்டிருக்கேன் பெருசாக இருந்தால் நீங்கள் ரெண்டு போட்டுக்கோங்க ஒரு பூண்டு ஃபுல்லாக வந்து உரிச்சு எடுத்து வச்சிருக்கேன் சின்ன வெங்காயம் ஒரு ஏழு லட்டு உரிச்சு நறுக்க வச்சுருக்கேன் ஒரு பச்சை மிளகா கருகாப்பிலாம் இது வந்து கொஞ்சம் பருப்பு வேக வச்சோம் இல்லையா அந்த பருப்பு வேக வச்சு என்னை கூட்டுக்காக அதுலேருந்து கொஞ்சம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன் இதையும் இதில் ஆட் பண்ணி செய்ய போகிறோம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு இதை வந்து இப்போ ஃபஸ்ட்டு நம்ம தக்காளிலாம் வதக்க போகிறோம் അത് ജസ്റ്റ് ടൂ സ്പൂൺ എണ്ണ എണ്ണ ഹീറ്റ് വെണ്ണയും ആണ് പോട്ട്ക്കോ ജീരകം പോടോ അടുപ്പ് സിമ്മിൽ വെച്ചക്കോ തക്കാളി വെച്ചക്കോള തക്കാളിയും തക്കാളി അതെല്ലാം ആഡ് പണിക്കും അത് വെള്ള പൂന്തോട്ട താലിപ്പനി ரொம்ப வதங்க வேண்டிய அவசியம் இல்லை நம்ம அரைக்க தான் போடுவோம் தக்காளி வெள்ளை பூண்டு சீரகம் வெந்தயம் போடுவோம் இப்போ வந்து இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு இதை உப்பு போட்டுக்கணும் கல் உப்பு உப்பு பத்துல அப்புறம் மஞ்சள் பொடி ஆட் பண்ணும் சின்ன ஸ்பூன் அதனால் நான் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன் நல்லா வதக்கிட்டு இதுலேயே நம்ம மிளகாப்பொடியும் போட்டுலாம் ஸ்டிம்னு வச்சுருங்க குளிக்கொழம்பு இல்லையா ஸோ அஞ்சு ஸ்பூன் மிளகாத்து பூடலாம் மூணு போட்டிருக்கேன் நாலு என்னோட சின்ன ஸ்பூன் தான் ஸோ நல்லா வந்து அஞ்சு ஸ்பூனுக்கு போட்டிருக்கேன் அஞ்சு ஸ்பூன் போட்டிருக்கேன் இந்த ஸ்டேஜில் ப ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சு நம்ம அரைச்சிடலாம் பாருங்கள் நம்ம அந்த வதக்கெல்லாம் விழுதை வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் இது அப்படியே இருக்கட்டும் அப்புறம் குழம்பு தாளிக்க போகிறோம் குழிச்சு இப்போ எண்ணெய் ஊற்ற போகிறோம் ஒரு அஞ்சு ஸ்பூன் ஊற்றிக்கலாம் புளி குழம்புக்கு வந்து எண்ணெய் நல்லாவே ஊற்றணும் அப்போ தான் நல்லாயிருக்கும் எண்ணெய் மேலே மிதக்கணும் தான் குழம்பு டீஸ்ட்டாக ஓகே என்ன ஹீட் ஆகும் என்ன ஹீட் ஆகிடுச்சு கடுகு போடுறோம் கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம் ஜீரகம் போட்டுக்கலாம் அடுப்பு சிம்மில் வச்சுட்டு வெங்காயம் கருகாப்பில் பச்சை மிளகாவை போட்டுக்கலாம் இது கூடவே நம்ம நறுக்கி இல்லையா கத்திரிக்காய் அதையும் ஆட் பண்ணி நல்லா கத்திரிக்காய் வதங்கணும் இந்த மாதிரி ஒரு குழம்பு செஞ்சு பாருங்க சூப்பராக இருக்கும் நல்லா வதங்கட்டும் ஒரு டூ கொஞ்சம் வரங்கி வர அதனால கத்திரிக்காய் நல்லா எண்ணெயில் வதங்கிட்டு இருக்கு இந்த ஸ்டேஜில் நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த நல்லா அங்க எண்ணெயிலே பெரட்டிடுங்க தண்ணி குடிச்சு விட்டுட்டு நல்லா எண்ணெயிலே வதங்கட்டும் ஆல்ரெடி வதக்க மாதிரி அதனால நம்ம எண்ணெயிலும் நல்லா வதக்கிட்டு இருக்கோம் இப்போ வந்து இந்த எண்ணெய் பிரிஞ்சு வச்சு பாத்தீங்களா மிக்சி ஜார்ல வச்சிருந்தோம் இல்லையா அந்த தண்ணி கரைச்சு இதில் ஊற்றிக்கலாம் அடுத்து நம்ம புளியை கரைச்சி ஊற்றி தண்ணி இந்த புளி கரைசில ஊத்திடலாம் இன்னும் ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கோம் பாருங்க இந்த பருப்பு கிணத்துல எடுத்து வச்சிருக்கோம் அதையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம் எயிட் ஆர் டென் மினிட்ஸ் கொதிக்கட்டும் கத்திரிக்காய்லாம் நல்லா வெந்து வரட்டும் அதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன் குழம்பு ரெடி ஆகிடும் கொதிக்கவே பாருங்கள் கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு குழம்பு ரெடி ஆகிடுச்சு ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிட்டு அன் பண்ணனு வேற எந்த ஸ்டே நமக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து கத்திரிக்காய் புளி குழம்பு அரைச்சி ஊற்றி செஞ்சாச்சு ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்கும் உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள் சப்ஸ்கிரைப் மை சேனல் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள் உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் பதிவு பண்ணுங்கள் தேங்க்யூ